ஐயோபடி ஜெயிலருக்கு போட்டி ஜெயிலர் டூ தான், நெல்சனுக்கு போட்டி நெல்சன் தான். நெல்சனின் மேக்கிங்கை பார்த்து மிரண்டு போன தலைவர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. கூலி படத்தை முடிச்சிட்டு இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஜெயிலர் டூல இப்போ பிஸியா இருக்காங்க, உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஷெடியூல் சென்னையில முடிச்சாங்க, உங்களுக்கே தெரியும். உட்லாண்ட்ஸா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா போரூர் போன்ற இடங்கள்லாம் எடுத்திருந்தாங்க. இரண்டாவது கட்டமா பாத்தீங்கன்னாக்கா கேரளாவில அட்டப்பாடி என்ற இடத்துல எடுத்திருந்தாங்க. இப்ப மூன்றாவது கட்டமா திரும்பவும் சென்னையில அதிரடியா தலைவர் ஷூட்டிங்ல கலந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாத்தீங்கன்னா இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா கண்டினியூவா உழைச்சிக்கிட்டு இருக்காருங்க. ஆமாங்க, தலைவர் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு படத்துக்கும் கேப்ல இமயமலை போயிட்டு வருவாங்க. ஆனா இந்த தடவை பாத்தீங்கன்னா கண்டினியூவா, அதாவது நான்கு படங்களை கண்டினியூவா நடிச்சுக்கிட்டே இருக்காரு, ஓய்வே எடுக்காம. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா கணேஷ் அவர் கூட இப்போ இணைய போறதா இப்போ ஒரு வீடியோ வைரல் ஆயிருந்து, அதுல ஐஸ்வர்யா கணேஷ் சொல்லியிருந்தாரு, கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு, நானும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் இணைய போறோம் அப்படின்றது. கண்டிப்பா இதுல கார்த்திக் சுப்புராஜ் இருப்பார் அப்படின்னு தலைவர்கள் சொந்தங்கள் மத்தியில பேசப்பட்டு வருது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஜெயிலர் டூல பிஸியா நடிச்சுக்கிட்டு இருக்காரு, உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா இவர் ஒரு ஒரு சீனும் எடுக்கக்குள்ள தலைவர் பார்த்து பிரமிச்சு போய் நிக்கிறாராம். என்னடா இது நெல்சனா இது இப்படி அற்புதமா அசத்துறாரு அப்படின்னு. தலைவர் வந்து இது வரைக்கும் நடிச்ச படங்கள்லயே போயிட்டு எந்த இயக்குனர்கிட்டயும் அடுத்தது என்ன அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு இன்ட்ரெஸ்டா கேட்க மாட்டாராம். அதாவது நெல்சன் எடுக்கிற அந்த மேக்கிங்கை பார்த்துட்டு தலைவர் என்ன பண்றாராம், அவருக்கு உள்ளே இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சாம். அப்போ நெல்சன் அவர்களை கூப்பிட்டு நீங்க எப்படி வேணாலும் சொல்லுங்க, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் நான் பண்றேன் அப்படின்னு தலைவர் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா நெல்சனுடைய அந்த ஒர்க்கிங்கை பார்த்து, ஹார்ட் ஒர்க்கை பார்த்து தலைவர் வந்து மெய்சிலிர்த்து போயிட்டாருன்னா சொல்லலாம். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எடுத்த சீன் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா இருக்குதான். படம் முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தவங்களாம் மிரண்டு போயிட்டாங்க. அதனால தலைவரும் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த டைரக்டர்கிட்டயும் இவ்வளோ இன்ட்ரெஸ்டா அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு கேட்டு நடிச்சதே கிடையாதான். எல்லாரும் மிரண்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். இது என்ன தலைவர் இப்படி போய் கேக்குறாரு, இவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்காரு அப்படின்னு. நீங்க நெல்சனுடைய மேக்கிங் நீங்க பாத்துருக்கலாம். ஜெயிலர் டூ அந்த டைட்டில் டீசர்ல அவ்வளவு அற்புதமா தெருக்கி விட்டுருப்பாங்க. அதை பாருங்க, தேட்டர்ல கோலாகலமா பாத்தீங்கன்னா அதுல எந்த ஒரு புகைப்படமும் இல்லைங்க, ஜெயிலர் டூ அப்படின்னு தான் போட்டிருக்குது. அதுக்கே பாத்தீங்கன்னா அங்க பாருங்க எப்படி எல்லாம் கொண்டாடுறாங்க தேட்டர்ல. தேட்டர்ல ஜெயிலர் டூ அப்படியே அந்த ஸ்டில்ல நிப்பாட்டிட்டு பாருங்க எவ்வளவு வான வேடிக்கையெல்லாம் செய்து எவ்வளவு அற்புதமா கொண்டாடிட்டு இருக்காங்க பாருங்க. இதுதாங்க தலைவரின் சொந்தங்கள். இந்த படத்துக்காக எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத இந்த ஒரு புகைப்படமே ப்ரூவ் பண்ணியிருக்கோம். எது எப்படியோ பாத்தீங்கன்னா ஜெயிலருக்கு போட்டி ஜெயிலர் டூ தான், நெல்சனுக்கு போட்டி நெல்சன் தான். நீங்க ஜெயிலர் டூக்காக எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஜெயிலர் டூ எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத நீங்க உலக அளவுல பாத்தீங்கன்னா மிரட்ட போறாருன்னு தான் சொல்லணும். இந்த படத்தை இங்கிலீஷ்லயும் எடுக்கிறாங்க. இங்கிலீஷ்ல எடுத்துட்டா சொல்லவே தேவையில்ல எவ்வளவு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்றது. ஏன்னா உலகம் முழுவதும் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல போட்டா எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்றது தெரியும். இதோட டபுள் மடங்கு ஆக போகுது. அப்போ எப்படி வசூல் இருக்கும் அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.